இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பதினைந்து, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் பத்து முடிய. அக்காலத்தில் வரி தண்டுவோர் பாவிகள் யாவரும் இயேசு சொல்வதை கேட்க அவரிடம் நெருங்கி வந்தனர். பரிசேயரும் மறைநூல் அறிஞரும், இவர் பாவிகளை வரவேற்று அவர்களோடு உணவருந்துகிறாரே என்று முணுமுணுத்தனர். அப்போது அவர் அவர்களுக்கு இந்த உவமையை சொன்னார். உங்களுள் ஒருவரிடம் இருக்கும் நூறு ஆடுகளுள் ஒன்று காணாமற் போனால் அவர் தொன்னூற்றொன்பது ஆடுகளையும் பாலை நிலத்தில் விட்டுவிட்டு காணாமற் போனதை கண்டுபிடிக்கும் வரை தேடிச் செல்ல மாட்டாரா? கண்டுபிடித்ததும் அவர் அதை மகிழ்ச்சியோடு தம் தோள் மேல் போட்டுக்கொள்வார். வீட்டுக்கு வந்து நண்பர்களையும் அண்டை வீட்டாரையும் அழைத்து, என்னோடு மகிழுங்கள், ஏனெனில் காணாமற் போன என் ஆட்டை கண்டுபிடித்து விட்டேன் என்பார். அதுபோலவே மனமாற தேவையில்லாத தொன்னூற்றொன்பது நேர்மையாளர்களை குறித்து உண்டாகும் மகிழ்ச்சியை விட மனமாறிய ஒரு பாவியை குறித்து விண்ணுலகில் மிகுதியான மகிழ்ச்சி உண்டாகும் என நான் உங்களுக்கு சொல்கிறேன். பெண் ஒருவரிடம் இருந்த பத்து திராக்மாக்களுள் ஒன்று காணாமற் போய்விட்டால் அவர் எண்ணெய் விளக்கை ஏற்றி வீட்டை பெருக்கி அதை கண்டுபிடிக்கும் வரை கவனமாக தேடுவதில்லையா? கண்டுபிடித்ததும் அவர் தோழியரையும் அண்டை வீட்டாரையும் அழைத்து, என்னோடு மகிழுங்கள், ஏனெனில் காணாமற் போன திராக்மாவை கண்டுபிடித்து விட்டேன் என்பார். அவ்வாறே மனமாறிய ஒரு பாவியை குறித்து கடவுளின் தூதரிடையே மகிழ்ச்சி உண்டாகும் என உங்களுக்கு சொல்கிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், மனம் மாறிய ஒரு பாவியை குறித்து கடவுளின் தூதரிடையே மகிழ்ச்சி உண்டாகும். ஒரு பாவி தன்னுடைய தவறை நினைத்து வருந்தி திருந்தி வாழ முன் வருகிற பொழுது வான தூதர்களிடையே, கடவுளின் தூதர்களிடையே மகிழ்ச்சி, ஒரு கொண்டாட்டம் ஏற்படுகிறது.
ஏனென்றால் கடவுளுக்கு, வான தூதர்களுக்கு, கடவுளின் தூதர்களுக்கு ஒவ்வொருவருமே முக்கியம். அதில் ஒரு பாவி மனம் திரும்புகிறார் என்று சொன்னால் ஒருவர் தானே என்று எளிதாக எடுத்துக்கொள்வதில்லை. மாறாக அந்த பாவியின் மனமாற்றத்தை கொண்டாடுகிறார்கள். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஊதாரி மைந்தன் உவமையிலையும் இந்த பாவிகளின் மனமாற்றத்தை குறித்து தெளிவாக நமக்கு சொல்லிக் கொடுப்பார். அந்த ஊதாரி மகன், ஐயோ, கடவுளுக்கும் என் தந்தைக்கும் எதிராக நான் பாவம் செய்துவிட்டேனே என்று அறிவு தெளிவோடு மனமாறி அந்த அவருடைய தந்தையை தேடி வருகிற பொழுது அவனுக்கு மோதிரம் அணிவித்து, புதிய உடை அணிவித்து, காலணிகளை கொடுத்து, கொழுத்த கன்றை அடித்து ஊருக்கே விருந்து கொடுப்பார். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் மனம் மாறினால் நம்மையும் இப்படித்தான் விண்ணகத்திலே கொண்டாடுவார்கள். இன்று நாம் எத்தனையோ நிலைகளிலே பாவம் செய்து கொண்டிருக்கிறோம், தவறு செய்து கொண்டிருக்கிறோம். அறிந்தோ அறியாமலோ நாம் பாவம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலே ஆண்டவர் நம்முடைய தவறை சரி செய்து கொள்ளும்படியான ஒரு அழைப்பை நமக்கு கொடுக்கிறார். நம்முடைய பேராசையினால் நாம் பாவம் செய்திருக்கிறோம், இச்சையான எல்லா எண்ணங்களினால் பாவம் செய்திருக்கிறோம், சுயநலத்தினால், கோபத்தினால், வெறுப்பினால், எத்தனையோ நிலைகளிலே நன்மை செய்ய வாய்ப்புகள் கிடைத்து அதை செய்ய மறுத்திருக்கிறோம். இப்படியாய் தான் தோன்றித்தனமாக நாம் பல நேரங்களிலே வாழ்ந்திருக்கிறோம். இன்று குறைந்தபட்சம் ஒரு தவறிலிருந்தாவது நம்மை திருத்திக் கொள்ள முயற்சி செய்யலாமே. என்னோடு மகிழுங்கள், காணாமல் போன திராக்மாவை கண்டுபிடித்து விட்டேன் என்று சொல்லி தோழியரை, அண்டை வீட்டாரை அழைத்து கொண்டாடக்கூடிய திராக்மாவை தொலைத்த அந்த நபரை போல ஆண்டவர் நம்மை கொண்டாடுவார். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவருக்கு நாம் விலையேற பெற்றவர்கள்தான்.
ஆம், அவர் நம்மை கண்டுபிடிக்கும்படியாய் நம் மனமாற்றத்தோடு திரும்பி வருவோம். நாம் எவ்வளவு பெரிய பாவியாக இருந்தாலும் கடவுள் நம்மை வெறுத்து ஒதுக்குவதே கிடையாது. இந்த உலக மனிதர்கள் நம்மை மிக எளிதாக ஒதுக்கி வைத்து விடுவார்கள், வெறுத்து விடுவார்கள். ஆனால் கடவுள் அப்படி அல்ல. அவர் நம்மை தேடி வருகிறார். தொலைந்து போன ஒரு ஆட்டை தேடி வரக்கூடிய ஆயனைப் போல நல்லாயன் நம் ஆண்டவர் இயேசு நம்மை தேடி வருகிறார். நம்மை கண்டுபிடித்ததும் நம்மை தோளில் போட்டு சுமந்து வருகிறார். ஆட்டுக்கொட்டிலோடு நம்மை சேர்த்து வைக்க, நல்லவர்களோடு நம்மை இணைத்து கொண்டாட இந்த நாளிலே ஆண்டவர் இயேசு ஆவலாய் இருக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய தவறுகளை நாம் சரி செய்து கொள்வோம். ஆம், நம் ஆண்டவர் இயேசுவை போல நாமும் தொலைந்து போன உறவுகளை தேடி மீட்டெடுப்போம். பல நேரங்களிலே நாம் நம்மிடத்திலே தொண்ணூற்றி ஒன்பது பேர் இருக்கிறார்கள், ஒருவர் போனால் என்ன என்று நாம் நினைத்து விடுகிறோம். ஆனால் ஆண்டவரை பாருங்கள், ஒரு நல்ல ஆயனுக்கு ஒரு ஆட்டை தொலைந்து விட்டால் அது போனால் போகட்டும் என்று விட்டுவிடக்கூடிய மனநிலை இல்லை. இந்த ஆயனுக்கு தெரியும் அந்த ஆட்டை அவன் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு வளர்த்திருப்பான். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, அந்த ஆயனைப் போலதான் நம்முடைய பெற்றோரும் நம்மை கண்ணுங்கருத்துமாய் வளர்த்திருப்பார்கள். ஆனால் நாம் தான் தவறான பாதையிலே போயிருப்போம், தவறான பாதையிலே தொலைந்து போயிருப்போம். திரும்பி வருவோம். தொட்டிலோடு கொட்டிலோடு ஆட்டு கொட்டிலோடு இணைந்து வாழ்வோம். நம்முடைய சகோதர சகோதரிகளோடு இணைந்து வாழ்வோம். சாதி, மதம், ஏழை, பணக்காரர், ஆண், பெண், கருப்பு, சிவப்பு என்ற எல்லா வேறுபாடுகளையும் கடந்து கொட்டிலோடு இணைந்து வாழ கற்றுக்கொள்வோம். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் அன்பு செய்கிறார். நம் ஒவ்வொருவர் மீதும் தனி அக்கறை கொண்டிருக்கிறார். அவரை போல நாம் ஒவ்வொருவரும் முக்கியம் என்று சொல்லி தொலைந்து போன உறவுகளை தேடி ஒன்றிணைக்க முயற்சி செய்வோம். எங்கே இரண்டு அல்லது மூன்று பேர் கூடி இருக்கிறார்களோ அங்கேதான் இறைவன் பிரசன்னமாய் இருக்கிறார். எனவே மக்களை கூட்டி சேர்க்கக்கூடிய நல்ல தலைவர்களாக உருவாகுவோம். இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. நல்ல ஆயனே, எங்கள் ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், இந்த நாளை ஆசீர்வதித்து தாரும். இயேசுவே ஆண்டவரே, இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசு ஆண்டவரே, இதோ இந்த நாளிலே நீர்தாமே எங்கள் ஒவ்வொருவருக்கும் உம்முடைய வார்த்தையின் வழியாக நல்ல படிப்பினைகளை கொடுத்திருக்கிறேன். நாங்கள் எங்களுடைய பாவத்திலிருந்து மனமாற உதவி செய்யும். உம்மை போல நல்ல ஆயனாய் இருந்து எல்லோரையும் ஒன்றிணைத்து அரவணைத்து செல்ல நல்மனம் தாரும். இதோ இல்லங்களில் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று கொண்டிருக்கக்கூடிய நோயாளர்களை எல்லாம் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஐயா. இயேசுவே, நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்தும். அவர்களுக்கு உரிய சிகிச்சை கிடைக்கும்படியாய் செய்வீராக. இயேசுவே ஆண்டவரே, அவர்கள் நோய்களில் சோர்ந்து போய்விடாதபடியாய் புதிய நம்பிக்கையிலே அவர்களை வளர்த்தெடுப்பீராக. நாங்கள் ஒருவர் மற்றவருக்கு ஆறுதலாக இருக்க எங்களை நீர் வழி நடத்தும். இதோ இந்த நாளிலும் படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். இவர்களை ஞானத்தினால் நிரப்பும். கல்வி கற்கக்கூடிய இடங்களிலே பாதுகாப்பாய் இருக்கும்படி அந்த பிள்ளைகளை நீர் ஆசீர்வதி. இயேசுவே ஆண்டவரே, எங்கள் குடும்பத்தில் அன்பும் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலைத்திருப்பதாக. நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆவியானவரே நீர் ஆட்கொள்வீராக, நீர் ஆசீர்வதிப்பீராக. இந்த நாளிலும் திருமணத்திற்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் நீர் ஆசீர்வதியும். அரசு வேலைக்காக முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய, தேர்வுக்காய் தயாரித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஞானத்தினால் நிரப்பும் ஆண்டவரே. எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்த நம்பிக்கையாளர் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம். அந்த ஆன்மாக்களுக்கு ஆண்டவரே நீர் நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. நல்ல பருவ மழையை கொடுத்து விவசாயம் செழிக்கும்படியாய் செய்தருளும். உலக நாடுகளிலே அன்பும் அமைதியும் நிலவுவதாக. இயேசுவே ஆண்டவரே, நீரே எங்கள் பயணங்களில் எங்களுக்கு பாதுகாப்பை கொடுத்து எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பிடித்து வழி நடத்த வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.